இந்த உலகத்திலேயே இந்தியாவை நேரடியா எதிர்க்கிறதுக்கு தைரியமுள்ள ஒரு நாடா பாகிஸ்தான் இருந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கு கூட அதை டைரக்டா பண்ண முடியல போல, அதனால இன்டைரக்டா ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த சூழ்ச்சியின் விளைவா இன்னைக்கு சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. ஏன் இந்தியாவுக்கு எதிராக சவுதி அரேபியா மாற போறாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வி எல்லாம் நமக்கு எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த சவுதி அரேபியா பண்ணியிருக்கிறதுனால. அதையும் தாண்டி அமெரிக்காவுடைய சூழ்ச்சி இதுக்கு பின்னாடி இருக்கா அப்படின்ற மாதிரியான அனுமானங்களையுமே நிறைய பேர் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான ஃபுல்லான டீட்டெயிலை தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஷார்ட்ஸுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி லாங் வீடியோவுக்கும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக அது இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா வந்துட்டு பாகிஸ்தான் கூட ஒரு டிஃபென்ஸ் டீலை ஒன்று போட்டிருக்காங்க. இந்த டிஃபென்ஸ் டீல் என்ன அப்படின்னா, யாராச்சும் பாகிஸ்தான் அடிச்சாங்க அப்படின்னா சவுதி அரேபியாவும் சேர்ந்து அந்த நாட்டை அடிக்கும். அதே மாதிரி யாராச்சும் சவுதி அரேபியாவை அடிச்சாங்க அப்படின்னா பாகிஸ்தானும் சேர்ந்து அந்த நாட்டை அடிக்கும். இப்போ தான் ரீசெண்டாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான போர் நடந்துச்சு. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பேர்ல 3 நாள்ல இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்துச்சு. அதுக்கப்புறம் சவுதி அரேபியானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கும் வந்தார், பாகிஸ்தானுக்கும் போனார். அனௌன்ஸ் பண்ணாமல் இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்தது. இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்குமான உறவு ரொம்ப நெருக்கமானது, வர்த்தக ரீதியாகவுமே அதே மாதிரி தான். அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானை யாராவது அடிச்சாங்கன்னா நாங்கள் அவங்கள அடிப்போம் அப்படின்னு சவுதி அரேபியா ஏன் சொல்லணும் அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாத்துக்கும் எழுந்திருக்கு. சவுதி அரேபியா அப்பேற்பட்ட ஒரு வர்த்தக உறவை இந்தியா கூட முறிச்சுக்கிட போறாங்களா, இல்லைனா இந்தியாவுக்கு எதிரான அதாவது அஜெண்டா சவுதி அரேபியாவுக்கு இருக்கா அப்படின்லாம் பார்க்க போனா ஒரு விஷயம் இங்க நம்மளை வந்து யோசிக்க வைக்குது. என்னன்னா, சவுதி அரேபியா அமெரிக்காவுக்கு நெருக்கமான நாடு, பாகிஸ்தானும் அதே மாதிரி அமெரிக்காவுக்கு காலங்காலமா நெருக்கமான ஒரு நாடா இருக்கு. இந்த அமெரிக்கா வந்துட்டு இந்தியாவை டைரக்டா எதிர்க்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் தயங்குதாங்க. டொனால்ட் ட்ரம்ப்பே காலையில டெட் எக்கனாமின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்துட்டு மோடி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரிலாம் மாத்தி பேசுதாரு. இந்தியாவை டைரக்டா எதிர்க்கிறதுக்கு நிறைய நாடுகளுக்கு துணிச்சல் இல்லை இப்போ உலகத்துல. ஆனா ஒரு நாடு மட்டும் இந்தியாவுக்கு எதிராக எல்லா இடத்துலையுமே பேசி இந்திய எல்லையில தொடர்ந்து சீண்டுது அப்படின்னா அது பாகிஸ்தான் தான். சைனா கூட அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அவங்க இன்டைரக்டா தான் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட பாகிஸ்தானை பயன்படுத்தி தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா நாடுமே இந்தியா கிட்ட காரியம் சாதிப்பாங்க. இப்போ அமெரிக்கா வந்துட்டு பல விஷயங்கள்ல இந்தியாவை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு சவுதி அரேபியாவையும் பாகிஸ்தானையும் இப்பேற்பட்ட ஒரு டீலை போட வச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான அனுமானங்கள் எல்லாம் நிறைய பேர் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கத்தார்ல வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா, தோஹா மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க.
இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு சும்மாலாம் கிடையாது. அவங்க வந்துட்டு 6-7 நாடு மேலே ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் எல்லா அரபு இஸ்லாமிய நாடுகளும் மிகப்பெரிய விஷயமா எடுத்துக்கிடலாம். ஆனால் கத்தார்னு வரும்பொழுது கத்தார் மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் கொண்ட ஒரு நாடு. ஈரான் தாக்குதல் நடத்தும் போது கூட கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்தை குறி வச்சு தான் தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் இஸ்ரேல் கத்தாரினுடைய தலைநகர்ல அவங்களுடைய அரசுக்கு சொந்தமான பில்டிங்லாம் சொல்லப்படுது, அங்கே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது கத்தாருக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. எல்லா நாடுகளையும் கூட்டி வச்சு பேசினாங்க. இஸ்ரேல் வந்து கத்தார் அடிக்காங்கன்னா நாளைக்கு சவுதி அரேபியாவை அடிக்கிறதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க. ஏன்னா கத்தார் அமெரிக்காவினுடைய அவ்வளோ நெருக்கமான ஒரு நாடு. அமெரிக்காவினுடைய இராணுவ பேஸே கத்தாரில் அவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த அரபிக் ரீஜியன்லேயே அவ்வளோ பெரிய இராணுவ பேஸ் கத்தாரில் தான் அமெரிக்கா வச்சுருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அமெரிக்காவையே எந்த ஒரு பயமுமே இல்லாமல் இஸ்ரேல் அடிக்காங்க அப்படின்னா, அதாவது கத்தாரை இஸ்ரேல் அடிக்காங்க அப்படின்னா சவுதி அரேபியா அடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் ஒரு அணு ஆயுதம் கொண்ட ஒரு நாடு. அதனால இன்னொரு அணு ஆயுதம் கொண்ட சவுதி அரேபியாவுக்கு நெருக்கமான நாடான பாகிஸ்தான் கூட இப்பேற்பட்ட ஒரு டீலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இஸ்ரேல் நாளைக்கு சவுதி அரேபியாவை கத்தார் அடித்த மாதிரி அடித்தாங்கன்னா பாகிஸ்தான் போய் இஸ்ரேலை அடிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அனுமானத்துலையுமே அவங்க இந்த மாதிரியான ஒரு டீலை போட்டிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுதாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது இஸ்ரேல் ஒரு பக்கம் என்ன நினைக்காங்க அப்படின்னா, அடுத்த குறி பாகிஸ்தானை தான் நம்ம தாக்கணும் அப்படின்னு. ஏன்னா இஸ்ரேலினுடைய பிரதமர் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறதும் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது எவ்வளோ ஆபத்தோ அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் அப்படின்னு. அதாவது இஸ்ரேல் என்ன பார்க்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறதா இஸ்ரேலுக்கு ஒரு த்ரெட்டா பார்க்காங்க. ஏன்னா தொடர்ந்து உலக அரங்கில் இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தான் நிறைய பேசுதாங்க. இஸ்ரேல் வந்து பாகிஸ்தானுக்கு என்ன பதிலடி கொடுக்காங்கன்னா, ஒசாமா பின் லாடனை ஒளிச்சு வச்ச நாடா இருக்கிற பாகிஸ்தான் இதை மாதிரிலாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி. அதுவும் இந்தியாவுக்குள்ள எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பண்ற பாகிஸ்தான் இதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு இஸ்ரேல் பல உலக அரங்களை பாகிஸ்தானை குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஹமாஸினுடைய தலைவர்கள் கத்தார்ல இருந்தா கூட இஸ்ரேல் தாக்குதல் நடத்துதாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு புகலிடம் வாய்ந்த ஒரு நாடா பாகிஸ்தான் இருக்கும் அப்படின்றதையும் அவங்க கருதுதாங்க. இதனால அவங்க நிறைய பேர் பாகிஸ்தான்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்குண்டான அந்த விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்கு இஸ்ரேல் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எங்கேயாச்சும் அவங்க மிக முக்கியமான ஹமாஸ் தலைவர்கள் தங்குறத பாகிஸ்தான்ல கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு பாகிஸ்தானை தாக்குறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு போருக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக பாகிஸ்தான் வந்தாங்க அப்படின்னா இஸ்ரேல் ஒரு அணு ஆயுத சக்தி வாய்ந்த நாடு, பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத சக்தி வாய்ந்த நாடு, இவங்க ரெண்டு பேரும் மோத ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ப்ரிகாஷனா சவுதி வந்துட்டு கத்தார் மாதிரி தான் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தானை பயன்படுத்திக்கிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் இப்பேற்பட்ட ஒரு டீல் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அனுமானிக்காங்க.
சவுதி அரேபியாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு வந்து சும்மா கிடையாது. 43 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான வர்த்தக உறவு அது. இந்தியா வந்து சவுதி அரேபியா கிட்ட இருந்து 32 பில்லியன் டாலர் அளவுக்கான பொருட்களை வாங்குதாங்க. அதில் பெரும்பாலும் பெட்ரோலியம் இருக்குது, கேஸ் இருக்குது, ஃபெர்டிலைசர் இருக்குது. நம்ம ஒரு 12 பில்லியன் டாலர் அளவுக்கான பொருளை சவுதி அரேபியாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயம் அப்படின்றது சவுதி அரேபியாவினுடைய ரெண்டாவது மிகப்பெரிய ட்ரேட் பார்ட்னர் யாருன்னா இந்தியா தான். அதே மாதிரி இந்தியாவுக்கும் சவுதி அரேபியா அஞ்சாவது மிகப்பெரிய ட்ரேட் பார்ட்னர். அதே நேரத்தில் பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான ட்ரேடு வெறும் 2-3 பில்லியன் டாலர் தான். நிறைய விஷயத்த சவுதி அரேபியா கிட்டேருந்து பாகிஸ்தான் வாங்கலை. அப்படி வாங்கினாலுமே அவங்க காசு கொடுத்து வாங்குறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விதான். நிறைய கிரெடிட் கடனுக்கு தான் வாங்குவாங்க அப்படின்றது இங்கே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியான இந்தியாவை சவுதி அரேபியா வந்து நேரடியாக எதிர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்தியாவுடைய பிரதமருக்கு சவுதி அரேபியாவினுடைய உயரிய சிவிலியன் விருதை இப்போ தான் சவுதி அரேபியாவினுடைய அரசர் கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது சவுதி அரேபியாவினுடைய இந்த இளவரசர் முகமது பின் சல்மான் இப்பேற்பட்ட ஒரு டீலை ஏன் பாகிஸ்தான் கூட போடணும்? ஏன்னா பாகிஸ்தான் அடிக்கிற ஒரே நாடாக இந்தியா தான் இருந்துகிட்டு இருக்கு இப்போதைக்கு. அப்படி இந்தியா அடிச்சாங்கன்னா சவுதி அரேபியாவினுடைய அந்த F-15 hero ஃபைட்டர்லாம் இந்தியாவுக்கு மேலே பறக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையினுடைய அந்த ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் சஞ்சய் ஜெய்ஸ்வால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு டீல் வந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை படிச்சுட்டு சொல்கிறோம், அந்த டெவலப்மெண்ட் எப்படி போகுது அப்படின்றத நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த ஒரு டிஃபென்ஸ் டீல் என்ன பேஸில் உருவாயிருக்கு அப்படின்றதே தெரியல. ஏன்னா அதில் நிறைய கான்ட்ராஸ்ட் இருக்கு. சவுதி அரேபியா வந்துட்டு பாகிஸ்தானை இந்தியா அடிக்கும் போது வந்து அடிப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். அப்படி அவங்க அடிச்சாங்கன்னா 43 பில்லியன் டாலர் லாஸ் ஆகும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு இருக்கிற நிலமையில சவுதி அரேபியானுடைய எக்கனாமி மிகப்பெரிய அளவில் டைவர்சிஃபை ஆகலை. இந்தியா மிகப்பெரிய அளவில் ஆயில் வாங்கக்கூடிய ஒரு நாடு. உலகத்துடைய ரெண்டாவது மிகப்பெரிய ஆயில் இம்போர்ட்டராக ரெண்டாவது மூணாவது இடத்துல இந்தியா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிறைய அனுமானங்கள் இந்த ஒரு டிஃபென்ஸ் டீலை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்குமான உறவு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா சவுதியை சொல்லியிருக்காங்க, நிறைய பிச்சைக்காரர்களை நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு ஏற்றுமதி பண்ணாதீங்க பாகிஸ்தான், நிறைய வந்துட்டு ஸ்கில் இல்லாத லேபர்ஸை சவுதி அரேபியாவுக்கு ஏற்றுமதி பண்ணாதீங்க அப்படின்னு பாகிஸ்தானுக்கு விசா கொடுக்கறதெல்லாம் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இப்பேற்பட்ட ஒரு பாகிஸ்தான் கூட சவுதி டிஃபென்ஸ் டீல் போடுதாங்க அப்படின்னா அமெரிக்கா ப்ரெஷர் இந்தியாவை இன்டைரக்டா இதன் மூலியமா வலிக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்குமோன்ற அனுமானங்கள் தான் நிறைய வல்லுநர்களால் எழுப்பப்படுது. இது சம்பந்தமான உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். இது.